Hi friends, welcome to my style cooking channel. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற ரெசிபி சிம்பிளாக பருப்பெல்லாம் ஊற வைக்காமல் இன்ஸ்டண்ட்டாக poli எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். இந்த poli recipe எப்படி செய்கிறதுன்னு பார்க்குறதுக்கு முன்னாடி நீங்கள் இன்னும் My Style cooking சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலை அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அண்ட் இந்த ரெசிபி உங்களுக்கு பிடிச்சிருந்து அப்படின்னா வீடியோக்கு ஒரு சின்ன லைக் கொடுத்துருங்க. வாங்க இப்போ ரெசிபி எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். ஒரு மிக்சிங் பவுலில் ஒரு கப் அளவுக்கு மைதா மாவு சேர்த்துக்கோங்க. நான் இன்றைக்கி மைதா மாவு கோதுமை மாவு ரெண்டுத்தையும் சேர்த்து தான் poli செஞ்சு காமிச்சிருக்கேன். ஒரு கப் அளவுக்கு கோதுமை மாவு சேர்த்துக்கோங்க. அடுத்து இந்த மாவு கூட 1/4 டேபிள் ஸ்பூன் மஞ்சத்தூள் சேர்த்துக்கோங்க. மஞ்சத்தூளுக்கு பதிலாக எல்லோ ஃபுட் கலர் கூட சேர்த்துக்கலாம். அடுத்து 1/4 டேபிள் ஸ்பூன் உப்பு சேர்த்துட்டு மாவு, உப்பு, மஞ்சத்தூள் இது எல்லாமே ஒன்றா மிக்ஸ் ஆகிற அளவுக்கு கலந்து விட்டுக்கோங்க. இந்த மாதிரி நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டதுக்கு அப்புறமா இதில் வந்துட்டு எந்த ஒரு ஃப்ளேவருமே இல்லாத எண்ணெயாக 2 டேபிள் ஸ்பூன் சேர்த்துக்கோங்க. அதாவது சன்ஃப்ளவர் ஆயில் இருக்குல்ல, அது சேர்த்துக்கோங்க. எண்ணெய் சேர்த்துட்டு நல்லா வந்து கலந்து விட்டுக்கலாம். இந்த poli செய்கிறதுக்காக மொத்தமாகவே 4 டேபிள் ஸ்பூன் எண்ணெயும் 4 டேபிள் ஸ்பூன் நெய் மட்டும்தான் ஆட் பண்ண போகிறோம். அதுக்கே poli வந்து நல்லா சாஃப்டாக இருக்கும். இந்த வீடியோவில் சொல்லியிருக்க போலவே செஞ்சுக்கோங்க. எண்ணெய் சேர்த்து மாவை மிக்ஸ் பண்ணி விட்டதுக்கப்புறம் இப்போ கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி சேர்த்து மாவு வந்து பசஞ்சிக்கலாம். தண்ணி வந்து எடுத்ததுமே மொத்தமாக சேர்த்து பசஞ்சிடாமல் கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்து பசஞ்சிக்கோங்க. அப்போ தான் மாவோடைய பதத்தை கரெக்டாக கொண்டு வர முடியும். மாவை ரொம்ப கெட்டியாக பிசையக்கூடாது. மாவை பசஞ்சதுக்கப்புறம் கையால் தொட்டு பார்த்தோம் அப்படின்னா பிசு பிசுன்னு ஒட்டணும். அந்த மாதிரி பசஞ்சிக்கோங்க. மாவை பசஞ்சதுக்கப்புறம் நான் காமிக்கிறேன் பாருங்கள். மாவை தொட்டு பார்த்தோம் அப்படின்னா கையில் பிசு பிசுன்னு ஒட்டுதில்லை, இந்த மாதிரி இருக்கணும் மாவோடைய பதம். மாவை நல்லா இந்த மாதிரி பசஞ்சதுக்கு அப்புறமா லாஸ்ட்டாக இதில் 3 டேபிள் ஸ்பூன் நெய் சேர்த்துக்கோங்க. நெய் சேர்த்துட்டு மாவை திரும்ப வந்து பசஞ்சு விட்டுக்கலாம். மாவை பசஞ்சதுக்கப்புறம் நெய் சேர்த்து இந்த மாதிரி பசஞ்சு நம்ம ஊற வச்சோம் அப்படின்னா இந்த poli வந்துட்டு நெய்லேயே செஞ்சது போல் நல்ல மணமாகவும் ருசியாகவும் இருக்கும். நெய் சேர்த்து மாவை பசஞ்சு விட்டதுக்கப்புறம் இப்போ இந்த மாவை மூடி போட்டு மூடிட்டு கரெக்டாக ஒரு 15 நிமிஷத்துக்கு ஊற வச்சுக்கோங்க. மாவு ஊறிட்டுருக்க கேப்பில் உள்ளே வைக்கிறதுக்கு ஸ்டஃபிங் ரெடி பண்ணிக்கலாம். ஸ்டஃபிங் ரெடி பண்ணுறதுக்கு ஒரு பவுலில் 1.25 கப் அளவுக்கு வெல்லம் சேர்த்துக்கோங்க. வெல்லத்தை கரைக்கிறதுக்காக 1.5 கப் அளவுக்கு தண்ணி சேர்த்துக்கோங்க. இப்போது ஸ்டவ் ஆன் பண்ணிவிட்டு இந்த வெல்லம் வந்து தண்ணியில் கம்ப்ளீட்டாக கரைகிற வரைக்கும் கரைச்சி விட்டுக்கோங்க. வெல்லம் வந்து கரைஞ்சதுக்கப்புறம் பாகுபதம் வர வரைக்கும் தண்ணியை சூடு பண்ணணும் அப்படின்ற அவசியம் இல்லை. வெல்லம் வந்து தண்ணியில் கரைஞ்சி வந்தால் மட்டும் போதும். பாருங்கள், வெல்லம் கம்ப்ளீட்டாக கரைஞ்சிடுச்சு. இப்போ ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிட்டு இந்த தண்ணியை அப்படியே எடுத்து வச்சுக்கோங்க. அடுத்தது ஒரு பேனை சூடு பண்ணிக்கோங்க. அதில் 2 டேபிள் ஸ்பூன் நெய் ஆட் பண்ணிக்கோங்க. நெய் மெல்ட் ஆனதுக்கப்புறமா இதில் வந்துட்டு 3 டேபிள் ஸ்பூன் ரவை ஆட் பண்ணிவிட்டு ரவையோட பச்சை வாசனை போகிற வரைக்கும் வறுத்துக்கோங்க. ரவையோட பச்சை வாசனை போயிட்டு நல்லா மணம் வர வரைக்கும் ரவையை வறுத்து விட்டதுக்கப்புறம் இதில் 1 கப் அளவுக்கு கடலை மாவு சேர்த்துக்கோங்க. கோதுமை மாவு மைதா மாவுலாம் மெஷர் பண்ணோம்ல, அதே கப்பால் 1 கப் அளவுக்கு கடலை மாவு. நம்ம எடுத்துக்கிட்ட கடலை மாவுடைய பச்சை வாசனை போகணும், அது வரைக்கும் வறுத்து விட்டுக்கலாம். ஸ்டவ் மீடியம் ஃப்ளேமில் வச்சு கடலை மாவை வறுத்து விடுங்க. அப்போ தான் கடலை மாவு கரைஞ்சிடாமல் கடலை மாவுடைய பச்சை வாசனை போகிற வரைக்கும் வறுத்துக்க முடியும். கடலை மாவு வரப்பட்டுடுச்சு அப்படின்னா கடலை மாவை இந்த மாதிரி கரண்டியில் எடுத்து உதிர்த்து பார்த்தீங்க அப்படின்னா உதிரி உதிரியாக இருக்கும். மாவு ஒன்றோட ஒன்று ஒட்டாமல் இதிலே நம்ம தெரிஞ்சுக்கலாம் கடலை மாவு வரப்பட்டுடுச்சுன்னு. இந்த ஸ்டேஜில் ஏற்கனவே நம்ம வெல்லத்தை கரைச்சி வச்சுருக்கோம்ல, அந்த தண்ணியை வந்து வடிகட்டி இந்த மாவு கூட சேர்த்துக்கோங்க. இந்த மாதிரி வடிகட்டி சேர்க்கும்போது வெல்லத்தில் டஸ்ட் ஏதாவது இருந்துச்சு அப்படின்னா அதெல்லாம் ரிமூவ் ஆகிடும். வெள்ளை தண்ணியை மாவு கூட சேர்த்துட்டு கைவிடாமல் கலந்து விட்டுக்கோங்க. கலந்து விடும்போது மாவு கட்டிலாம் படாது. ஸோ கலந்து விடுறதுக்கு ஈஸியாகவே இருக்கும். மாவை கலந்து விட்டதுக்கப்புறமா இதில் ஒரு பிஞ்சளவுக்கு உப்பு சேர்த்துக்கோங்க. உப்பு சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. உப்பு சேர்க்கறதால ஸ்வீட் டேஸ்ட்டை எடுத்து கொடுக்கும். அடுத்து இதில் வாசனைக்காக ஒரு 4 ஏலக்காய் சேர்த்துட்டு திரும்ப நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. நம்ம கலந்து விட கலந்து விட இந்த மாவு வந்து குக் ஆகி ஒரு கெட்டியான பதத்துக்கு வரும். அது வரைக்கும் கலந்து விட்டுக்கலாம். இப்போ பாருங்கள், மாவு வெந்து ஓரளவுக்கு கெட்டியாக இருக்குது. இது இன்னுமே நல்லா இந்த அளவுக்கு கெட்டியான பதத்துக்கு வந்ததுக்கப்புறம் ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிட்டு இந்த பூர்ணத்தோடைய சூடை அப்படியே ஆற விட்டுடுங்க. ரெடி பண்ண பூர்ணத்தோடைய சூடு ஆறுனதுக்கு அப்புறமா அதை வேறொரு பவுலில் மாற்றிட்டு கையில் கொஞ்சமாக நெய் அப்படின்னா எண்ணெய் அப்ளை பண்ணிக்கோங்க. அதுக்கப்புறம் நம்ம ரெடி பண்ண பூர்ணத்துலேருந்து கொஞ்சமாக எடுத்து இந்த மாதிரி உருண்டை ஷேப்பில் உருட்டிக்கோங்க. பூரணத்தை எந்த அளவில் எடுக்கிறோமோ அதே அளவில் தான் மேல் மாவையும் எடுக்கணும். ரெண்டு தொடிய அளவுமே ஈக்குவலாக இருந்துச்சு அப்படின்னா தான் மாவு வந்து உருட்டும் போது பூரணம் வெளியே வராது. அதே மாதிரி போலியில் பூரணத்தோடைய அளவும் கரெக்டாக இருக்கும். இப்போ இதே மாதிரி ஒரே அளவாகவே பூரணத்தை உருண்டை ஷேப்பில் உருட்டி ஒரு பக்கம் எடுத்து வச்சுக்கோங்க. நெக்ஸ்ட்டு நம்ம ஊற வச்சுருந்த போலி மாவு இருக்குல்ல, அதை வந்து ஓப்பன் பண்ணி பாருங்கள். 15 நிமிஷத்தில் நல்லா சாஃப்டாக ஊறி வந்திருக்கும். இப்போ இந்த மாவுலேருந்து நம்ம ஏற்கனவே பூரணம் ரெடி பண்ணோம்ல, அது எந்த அளவுக்கு வந்து எடுத்து நம்ம உருண்டை உருட்டினோமோ அதே அளவுக்கு இந்த மேல் மாவையும் எடுத்து இந்த மாதிரி உருண்டை ஷேப்பில் ரெடி பண்ணி எடுத்து வச்சுக்கோங்க. ஃபஸ்ட்லேயே வந்துட்டு எல்லா மாவையுமே ஒரே ஷேப்பில் ரெடி பண்ணி எடுத்து வச்சுக்கோங்க. அடுத்தது இந்த மாதிரி பட்டர் ஷீட் அப்படின்னா வந்து வாழை இலை எடுத்துக்கோங்க. அதில் வந்துட்டு இந்த மாதிரி எண்ணெய் வந்து அப்ளை பண்ணிக்கோங்க. அடுத்தது ஒரு மாவு உருண்டையை எடுத்துட்டு இப்போ இந்த உருண்டையை வந்துட்டு ஒரு குழியான ஷேப்க்கு வர போல் கையால் அந்த மாதிரி தட்டி விட்டுட்டு நம்ம ரெடி பண்ணி வச்சுருக்க பூர்ணத்தை இந்த மாவுக்குள்ளே வச்சு க்ளோஸ் பண்ணிக்கலாம். மொமோஸ்லாம் செய்யும்போது மாவை வந்து மடித்து விட்டு க்ளோஸ் பண்ணுவோம் இல்லையா, அதே மெத்தட் தான் இங்கேயும் ஃபாலோ பண்ண போகிறோம். பாருங்கள், வீடியோவில் காமிக்கிற போல் மாவை அந்த மாதிரி இழுத்து மடித்து மடித்து விட்டு க்ளோஸ் பண்ணிக்கோங்க. அவ்வளோதான், பூரணம் வெளியே தெரியாத அளவுக்கு மாவை க்ளோஸ் பண்ணதுக்கப்புறமா இப்போது இந்த மாவை வந்துட்டு பட்டர் ஷீட் மேலே வச்சுட்டு இதுக்கு மேலே இன்னொரு பட்டர் ஷீட் போட்டு க்ளோஸ் பண்ணுங்கள். இந்த மாதிரி பண்ணதுக்கு அப்புறமா மாவை இந்த மாதிரி கையால் அழுத்தி விடுங்க. மாவை சுற்றி அப்படியே இந்த மாதிரி அழுத்தி விட்டுட்டே வந்தோம் அப்படின்னா மாவு ரவுண்ட் ஷேப்க்கு வரும். இந்த மாதிரி கையால் மாவு அழுத்தி விடுறதுக்கு கஷ்டமாக இருந்துச்சு அப்படின்னா பூரி உருட்டுற கட்டை இருக்குல்ல, அதை வச்சு கூட மாவை வந்து நீங்கள் உருட்டிக்கலாம். போலி மாவுடைய திக்னஸ் மீடியமான அளவுக்கு வர வரைக்கும் கையால் தட்டி விட்டுட்டு மீடியமான அளவுக்கு வந்ததுக்கப்புறம் இந்த மாதிரி கையால் இழுத்து விட்ட மாதிரி தேய்ச்சி விட்டீங்க அப்படின்னா போலி வந்து ரவுண்ட் ஷேப்பில் அவ்வளோ அழகாக கையாலே தேய்ச்சி எடுத்துக்கலாம். மாவை தேய்ச்சி விட்டதுக்கப்புறம் நான் காமிக்கிறேன் பாருங்கள், எவ்வளோ அழகாக பர்ஃபெக்டாக ரவுண்ட் ஷேப்பில் வந்திருக்கு அப்படின்னா. அதே மாதிரி ஸ்டஃபிங்குமே வந்துட்டு வெளியே வரலை பாருங்கள். போலி மாவுடைய திக்னஸ் பார்த்திங்கன்னா ரொம்ப மொத்தமாகவும் இருக்கக்கூடாது, ரொம்ப தின்னாகவும் இருக்கக்கூடாது. ஒரு மீடியமான திக்னஸ்க்கு இருக்க போல் தேய்ச்சி எடுத்துக்கோங்க. அடுத்தது போலி சுட்டு எடுக்கிறதுக்காக ஒரு தவாவை சூடு பண்ணிவிட்டு அதில் எண்ணெய் அப்ளை பண்ணிக்கோங்க. இப்போது இந்த தவாவில் நம்ம தேய்ச்சி வச்சுருக்க போலி மாவை போட்டுக்கலாம். போட்டுட்டு ஸ்டவ்வை ஹை ஃப்ளேம்லேயே வச்சுட்டு இந்த போலி மாவை வந்துட்டு ஒரு 2 மினிட்ஸுக்கு ஒன்ஸு திருப்பி விட்டு திருப்பி விட்டு வேக வச்சுக்கலாம். ஹை ஃப்ளேமில் வச்சுட்டு ஒரு பக்கம் வெந்ததுக்கு அப்புறமா இன்னொரு பக்கம் திருப்பி போட்டுலாம் வேக வைக்கக்கூடாது. நான் சொன்னது போல் 2 நிமிஷத்துக்கு ஒரு தடவை போலி மாவை திருப்பி விட்டு திருப்பி விட்டு வேக வச்சிங்க அப்படின்னா ரெண்டு பக்கமே நல்லா வெந்து வரும். அதே போல் poli வந்து ஹார்டாகாமல் சாஃப்டாகவே இருக்கும். இதே போல் எல்லா போலியுமே ரெடி பண்ணதுக்கு அப்புறமா நான் காமிக்கிறேன் பாருங்கள். ஒரு poli எடுத்து நான் பிச்சு காமிக்கிறேன், எவ்வளோ சாஃப்டாக இருக்குன்னு பார்க்கும்போதே உங்களுக்கு தெரியும். செம்ம சாஃப்டாக இருக்குல்ல, டேஸ்ட்டுமே அட்டகாசமாக இருக்கும். மிஸ் பண்ணாமல் ட்ரை பண்ணி பாருங்கள். இன்றைக்கி உங்க கூட ஷேர் பண்ணிக்கிட்டு இந்த poli recipe உங்களுக்கு பிடிச்சிருந்து அப்படின்னா இந்த வீடியோக்கு மறக்காமல் ஒரு லைக் பண்ணிக்கோங்க. அப்படியே இந்த ரெசிபியை உங்களுடைய ரிலேட்டிவ்ஸ் தெரிஞ்சவங்க ஃப்ரெண்ட்ஸ் எல்லாருக்கூடயும் ஷேர் பண்ணிக்கோங்க, அவங்களுக்கும் ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இதே போல் ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான அண்ட் டேஸ்டியான ரெசிபியோட நாளைக்கு மீட் பண்ணலாம் ஃப்ரெண்ட்ஸ். Thanks for வாட்சிங். பாய்.